Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களோட இடத்திற்கு, உங்களோட நிலத்திற்கு பட்டா பெயர் மாற்றம் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளோ வந்து செலவாகும், அதாவது நடைமுறை செலவு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ உங்கள் கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ உங்களோட இடத்துல அதே மாதிரி நீங்கள் ஏதாவது இடம் வாங்க போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ இதற்கு முன்னாடி எவ்வளோ வந்து ஆன்லைன் மூலமாக ஃபீஸ் பே பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரி இன்றைக்கி டேட்டில் எவ்வளோ ஃபீஸ் பண்ணியிருப்பாங்க, அது போக ஃப்யூச்சரில் எவ்வளோ பே பண்ணணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்க்க போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான பட்டா இருக்குது, இன்வால்விங் மற்றும் not involving, அதாவது உட்பிரிவுடன் கூடிய மற்றும் உட்பிரிவு அற்ற இந்த மாதிரி பட்டா வகை இருக்குது. ஸோ அப்படி பெயர் மாற்றம் செய்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் ஃபீஸ் டீவியேஷன் எவ்வளோ வரும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் ஆன்லைன்லேயே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துங்க, மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எதுனாலும் ஓகே தான். அதில் இ சர்வீசஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் தமிழ்நாடு அரசு, இது அஃபீஷியல் பேஜ் தான். இதில் அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்க அப்படின்னா இதில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தொடர்புடைய இணைப்புகள் அப்படின்னு இருக்கும். இதில் கட்டண விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வகைப்பாடு, அதாவது நிலத்தின் வகைப்பாடு நீங்கள் கொடுக்கணும். ஊரகமா நத்தமா அல்லது நகரமா அப்படின்னு இருக்கும். நீங்கள் நகரம்னா நகரம் செலக்ட் பண்ணலாம், அல்லது உங்களது ஊரகம் நத்தத்தில் வரும் அப்படின்னா நீங்கள் நத்தம் செலக்ட் பண்ணிங்க. நத்தம் செலக்ட் பண்ணிவிட்டு மாவட்டம், மாவட்டம் வந்து என்னோடய மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்தது உங்களோட வட்டம், வட்டம்னு நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம முக்கியமாக கவனிக்கிறது என்னென்னா உட்பிரிவுடன் ஐஎஸ்டி, அதே மாதிரி உட்பிரிவு அற்ற என்ஐஎஸ்டி அப்படிங்கிறது. ஸோ உங்களோட இடம் பார்த்தீங்க அப்படின்னா உட்பிரிவுடன் கூடிய பட்டாவா அல்லது உட்பிரிவு அற்ற பட்டாவா அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டுக்கு டிஃப்ரென்ஸ் என்னென்னா, உட்பிரிவு அற்ற அப்படின்னா நீங்கள் ஒரு பத்து சென்ட் வச்சுருக்கீங்க, பத்து சென்டில் ஒரு இடம் வச்சுருக்கீங்க, அந்த இடத்த நீங்கள் ஒருத்தருக்கு விற்க போகிறீங்க அப்படின்னா அதை முழுவதுமே அந்த பத்து சென்ட்டுமே ஒருத்தருக்கு கொடுத்துட்றீங்க. அதாவது உங்கள் பேர் வந்து ஏ அப்படின்னா நீங்கள் பத்து சென்ட்டை பிங்கிறவருக்கு கிரையம் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பத்து சென்ட்டை பிங்கிறவர் வாங்கினார்னா உட்பிரிவு அற்ற. அதுவே அந்த பத்து சென்ட்டை நீங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பிசி அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்கு வந்து பிரித்து பாகமாக வந்து பிரித்து கொடுக்குறீங்க, இவருக்கு அஞ்சு சென்ட் அவருக்கு அஞ்சு சென்டாக விற்கிறீங்க அப்படின்னா அது உட்பிரிவுடன் கூடிய, ஓகேங்களா. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா டிஃப்ரென்ஸு. நான் உட்பிரிவுடன் அப்படின்னு ஃபஸ்ட்டு கொடுக்குறேன். உட்பிரிவுடனுக்குன்னா எவ்வளோ ஃபீஸ் வருதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் நிலவகை ஊரகமாக நத்தமானா நான் ஊரகம் தான் செலக்ட் பண்ணுறேன். அடுத்தது மாதம், மாதம் வருடம் அப்படின்னா ஸோ இந்த டேட்டில் எனக்கு என்ன ஃபீஸ் இருக்குது, என் எங்கள் ஏரியாவுக்கு என்ன ஃபீஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நான் ஜூன் கொடுத்துட்றேன். ஜூன் கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படின்னு இருக்குது, நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்ததும் கீழே அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கட்டண விவரங்கள் ஊரகம் மற்றும் நத்தத்துக்கு சராசரி கட்டணம் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா வந்து வசூலிப்பாங்க. அதாவது உட்பிரிவு கட்டணம் அப்படிங்கிறது, உட்பிரிவு அப்படிங்கிறது ஒரு பவுண்டரிக்கு உட்பிரிவு நானூறுரூபா. ஸோ நீங்கள் எத்தனை பவுண்டரி அதில் நீங்கள் பிரிக்கிறீங்களோ, அந்த பாகம் பிரிக்கிறீங்களோ அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா நானூறுரூவா பே பண்ணுவாங்க. ஸோ செயலாக்க கட்டணம் அப்படிங்கிறது அறுபது ரூபா.
மொத்த கட்டணம் நானூற்றி அறுபது ரூபா. ஸோ ஓகேங்களா? ஸோ ஒரு விண்ணப்ப எண் எக்ஸாம்பிள் இந்த விண்ணப்ப எண் ஃபஸ்ட்டாக இருக்கிறத எடுத்துக்கலாம். எந்த டேட்டில் பண்ணியிருக்காங்க, ஸோ உறுதி செய்யப்பட்ட தேதி, உட்பிரிவு கட்டணம் நானூறு, செயலா கட்டணம் அறுபது, மொத்த கட்டணம் நானூற்றி அறுபது. அதுவே பார்த்தீங்கன்னா அஞ்சாவது சீரியல் நம்பர் அஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா மொத்த கட்டணம் வருது. ஸோ இது என்ன பிரேக்கப்பில் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இங்கே மூணு உட்பிரிவுகள் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதை நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். மூணு உட்பிரிவுகள் யார் யார் பேரில் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ ஒரு உட்பிரிவுக்கு நானூறுபான்னா மூணு உட்பிரிவுக்கு ஆயிரத்தி இரநூறுபா. ஸோ அது போக செயலா கட்டணம் அறுபது ரூபா, மொத்தம் சேர்த்து ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் உங்களோட தாலுக்காவில் அதே மாதிரி உங்களோட ஏரியாவில் எவ்வளோ நீங்கள் வந்து அந்த உட்பிரிவு கட்டணமாக கட்டுறீங்க, அந்த இடத்துக்கு செயலா கட்டணம் மொத்த கட்டணம் எவ்வளோ அப்படின்னு. ஸோ நீங்கள் வந்து இதுவே ஒரு பத்து உட்பிரிவு பிரிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நாலாயிரம் ரூபாய் வரும். பைத்தினாங்க நாற்பது ப்ளஸ் செயலாக்க கட்டணம் அப்படிங்கிறது அறுபது ரூபா டிஃபால்ட். ஓகேங்களா? ஸோ இது இதை நான் இந்த விண்ணப்ப கட்டணத்தை வந்து நான் அப்படியே காப்பி பண்ணிக்கிறேன். இந்த விண்ணப்ப கட்டணத்தை காப்பி பண்ணிவிட்டு நான் மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதே வந்து முகப்பக்கத்துக்கு வரேன். அதுக்கு முன்னாடி வந்து உட்பிரிவு அற்ற அப்படின்னு இருக்குது, அதை நம்ம பார்த்துக்கலாம். உட்பிரிவு அற்ற கொடுத்துட்டு சமர்ப்பி அப்படின்னு இருக்குது, அதை கொடுத்துட்றேன். அதை கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள் உட்பிரிவு கட்டணம் அப்படின்னு வராது. ஏன்னா நம்ம வந்து உட்பிரிவு தான் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? உட்பிரிவுடன் உட்பிரிவு அற்றதான் பண்ணுறோம், உட்பிரிவுடன் கூடிய பட்டா வகையை நம்ம பண்ணல. ஸோ அதனால் வெறும் செயலாக்க கட்டணம் அப்படிங்கிறது அறுபது ரூபாய் தான். ஓகேங்களா? ஸோ இதுக்கு உட்பிரிவுடன் உட்பிரிவு அற்ற நீங்கள் பட்டாவாக மாற்றுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட கட்டணம் மொத்த கட்டணம் அப்படிங்கிறது இந்த கட்டணம் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் ஹோம் பேஜுக்கு வந்துடுறேன். ஹோம் பேஜ் முகப்பக்கத்துக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே ட்ராப் டவுனில் நம்ம ஒன்று ஆல்ரெடி செலக்ட் பண்ணிட்டோம். இப்போ பட்டா நகலை பார்வையிடு அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு சீரியல் நம்பர் வந்து காப்பி பண்ணி வச்சுருக்கோம், ஒரு விண்ணப்ப எண்ணை, அதை இங்கே நான் கொடுத்துட்டேன். இப்போ என் மொபைல் நம்பர் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு கடவுச்சொல்லை பெற அப்படின்னு இருக்குது, அதையும் ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்து எனக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிவிட்டு ஓடிபி உறுதி செய் அப்படின்னு இருக்கும், நான் அதையும் ஓகே கொடுத்துட்றேன். கீழே ஒரு மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் இருக்கும், அந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நான் சால்வ் பண்ணி போடுறேன். லாக்டவுன் வந்து சமர்ப்பி அப்படின்னு இருக்குது, நான் சமர்ப்பி கொடுத்துட்றேன். சமர்ப்பி கொடுத்ததுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு டூ மினிட்ஸில் லோட் ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்ப எண் வந்துருச்சு, உத்தரவு நகலை பார்வையிட அப்படின்னு இருக்கும், அதை ஓகே கொடுத்துட்றேன். அதை ஓகே கொடுத்தது ஒரு டூ மினிட்ஸில் இது ஷோ ஆகும். அதாவது பட்டா மாறுதலுக்கான உத்தரவு. ஸோ யார் பேர்லேருந்து யார் பேருக்கு மாறி இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் இதுலேயே வரும், எந்த டேட்டில் மாற்றினாங்க, ஸோ எப்போ கவர்மெண்ட் இதுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்க அப்படின்னு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி புல எண் வந்து ஒரு எண் எண்பது அப்படின்னு இருக்குது. உட்பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ பி டூ அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் பேரில் தான் இருந்திருக்கு. அதை வந்து மொத்தம் அதை வந்து நாலாக பிரிச்சிருக்காங்க. உட்பிரிவுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் உட்பிரிவுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எத்தனை பேர்த்துக்கு பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா நானூறுரூபா. ஓகேங்களா? ஸோ அப்போ மொத்தம் நாலு பிரிச்சிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு உட்பிரிவு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் எக்ஸ்ட்ரா வந்து அதையே நாலு உட்பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ யார் யார் பேரில் பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸ் வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு உட்பிரிவு. ஸோ அது யார் பேரில் இருந்தது எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் வந்துடும். அது போக பட்டா நம்பரும் வந்து அசைன் ஆகிருக்கும். ஓகேங்களா? ஸோ முன்னே ஒரு பட்டா நம்பர் இருந்திருக்கும், இப்போ வந்து பட்டா நம்பர் எல்லாமே தனித்தனியாக அசைன் ஆகிருக்கும். ஏன்னா நம்ம பட்டா தான் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் மாற்றம் செஞ்சுருக்காங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பதுங்கிற ஒரு பட்டாவிலேருந்து அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சேல் பண்ணியிருக்காங்க. சேல் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதாவது அவங்க பாகப்பிரிவினை பண்ணலாம், அல்லது அவங்க அவங்களுக்குள்ளேயே வந்து எழுதிக்கலாம், அல்லது பட்டா வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பிரிச்சுக்கிறாங்க. ஒரு செ ஒரு சர்டன் ஏரியா இருக்குது, அதாவது ஒரு பத்து சென்ட் இருக்குன்னா அதை வந்து ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு பிரித்து கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரிலாம் பிரிக்கும் போது உட்பிரிவு பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பட்டா நம்பரும் சேஞ்ச் ஆயிரும். அதே மாதிரி உட்பிரிவும், ஆனால் புலையன் மட்டும் சேம் புலையன் தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உங்களோட பகுதிக்கும் பார்த்தீங்கன்னா பட்டா மாறுதல் செய்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு நடைமுறை செலவு plus involving and not involving சப்டிவிஷனுக்கு என்னென்ன அமௌண்ட் வசூலிப்பாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.